மூன்று அறுவடை அறுவடை எடுத்த தக்காளி செடியை எடுத்து வீணாக்கி குப்பையில் போடுறதுக்கு பதிலாக இந்த டேபிள் ரோஸ் கட் பண்ணி வச்சா வளர்கிற மாதிரி வளருமா அப்படின்ட்டு சோதித்து பார்த்தேன். ஒரு பத்து பதினஞ்சு கட்டிங் போட்டதில் ஒரு ஏழு எட்டு வந்தது, துளிர் விட்டு வந்தது. அதில் ஒரு அஞ்சு செடி இப்போது நல்லா வந்திருக்குங்க. அதில் பார்த்தோம்னா நல்லாவே காய் பிடிச்சிருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் அஞ்சாறு தக்காளி காய் பிடிச்சி வந்திருக்குதுங்க. பிஞ்சு விட்ருக்குது, இன்னும் பூ விட்ருக்குது, வந்துட்டுருக்குது. இதுக்கும் பார்த்தோம்னா நான் அதிகம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல, அதிகங்கிறத விட மெயின்டெனன்ஸே பண்ணுறதில்ல என்னுடைய வேலைப்பளுவின் காரணமாக. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லாவே காய் பிடிச்சிருக்குது. இனி இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட நல்லா. தக்காளி செடியிலேருந்து காஞ்சு போனது, அது அறுவடை முடிஞ்சு எடுத்து போகிற ஸ்டேஜில் இருந்த தக்காளி செடி இதிலேருந்து கட் பண்ணி நட்டு வச்சது இப்போது இந்த அளவுக்கு தலை தலைன்னு வந்திருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்த மாதிரி தளிர் வந்து காஞ்சு போன ஸ்டேஜில் இருக்கிறது வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. வேர் வந்திருந்தாலும் கூட இந்த மாதிரி தலை தலைன்னு வந்து வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம விதை போட்டு இந்த அளவுக்கு மொட்டு மொட்டு வர அளவுக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒன்றையிலேருந்து ரெண்டு மாதம் ஆயிரும். இந்த குச்சி நட்டு வச்சு ரெண்டுலேருந்து மூணு வாரம் ஆயிருக்கும். அந்த அளவுலேயே இந்த அளவுக்கு வந்திருக்குது. மொட்டு வந்துரு தெரியுதுங்களா? இருங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். தெரியுதுங்களா? இருங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். தெரியுதுங்களா மொட்டு இருக்கிறது? ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. இது வந்து ஃபியூச்சரில் தெரியும், இது வந்து மறுபடியும் நல்லா தழுத்து பிடிச்சி வருமா, பூக்கள் காய்கள் கனிகள் வருமான்ட்டு அதை ஃபியூச்சரில் பார்க்கலாம். இதுக்கு உண்டான மண் பார்த்தோம்னா பொல பொலன்னு இருக்கணும், கொக்கப்பிட்டு அதிகமாக இருக்கணும், மணல், அந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு, இலைதழைகள் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இலைதழைகள் கம்மி தான், கொக்கப்பிட்டு கண்டிப்பாக ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் இது பிடிச்சி இழுக்கும்போது அந்த வேர்கள் வந்து உடையாமல் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, வேர்கள் உடையாமல் வந்திருக்குது. இந்த மாதிரி வேர்கள் உடையாமல் வந்திருக்குது. பார்ப்பேங்க, ஃபியூச்சரில் அப்டேட் பண்ண பண்ணுறேன் இதில் காய்கனிகள் எடுத்து. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மெயின்டெனன்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட நல்லா காய் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா சத்துக்கள் கொடுத்து வளர்த்தோம்னா இன்னும் நல்லா காய் பிடிக்கும். தரையில் வச்சா இன்னும் அற்புதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு போடணும்னு நினச்சேன், அதனால் போட்டேங்க.
மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஏன்னா விதையிலேருந்து ஒரு செடியை வர வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற செடி, இல்லை அக்கம் பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் இருக்கிற செடியிலேருந்து வர வைக்கிறது சுலபமான விஷயம். தவிர அதே வெரைட்டி நமக்கு கிடைக்கும். ஏன்னா விதை கொடுத்து அதுலேருந்து அந்த வெரைட்டி வருமா இல்லை வேறு வெரைட்டி வருமா, நல்லா வளருமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக நண்பர்கள் கிட்டேருந்து இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட இல்லை ஏதோ ஒரு இடத்துல பார்க்கும்போது அதை கட் பண்ணி நம்ம வளர்க்கும்போது நல்லாவே இருக்கும், சீக்கிரமாகவே வரும் அப்படிங்கிறது இப்போது நிரூபணம் பண்ணியாச்சு. அனைவருக்கும்.